அடிகள் கொண்ட ஒரு பனி மலை சிகரம் தான் இந்த கைலாசம். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம். நிலவை ஆராய்ச்சி செய்த விஞ்ஞானிகளால இந்த ஒரு கைலாச மலையை மட்டும் ஒட்டு மொத்தமா ஆராய்ச்சி செய்ய முடியல. இது ஏன்னா இங்க யாரு ஆராய்ச்சி செய்ய போறாங்களோ அவங்களோட உயிர் போயிடுதா. கைலாச மலை சிகரத்தை நோக்கி சென்றவர்கள் சின்ன வயசுலயே முதுமை அடைவதாக சொல்றாங்க. உண்மையாலுமே அந்த கைலாச மலையில் சிவன் இருக்காரா? சிவனோட அருள் இல்லாம அந்த மலை மேல யார் ஏறுறாங்களோ கொடூரமாக மரணிக்கப்படுகின்றார்கள். படைப்பு கடவுளான பிரம்மதேவரோட இருப்பிடம் சத்தியலோகம். காக்கும் தொழில் கொண்ட நாராயணனோட இருப்பிடமோ வைகுந்தம். நம்ம இந்த பூமியில வாழ்ற வரைக்கும் இந்த ரெண்டு லோகத்தையும் நம்மளால பார்க்க முடியாது. ஆனா அழிக்கும் தொழில் கொண்ட சிவபெருமானோட இடத்தை நம்மளால பார்க்கக்கூடிய ஒரே தேவலோகம் இந்த கைலாசம்தான். நாம் வாழும் இந்த பூமியில் எண்ணற்ற மர்மங்கள் புதைந்து கிடக்கின்றது. அதுல தலை நிமிர்ந்து இருக்கும் இந்த கைலாசமும் ஒன்றுதான். இந்தியாவில் வடக்கு பகுதியில் இமயமலையில் அமைந்துள்ள இந்த கைலாய மலை சுமார் 6638 மீட்டர் கொண்டது. தீவிர சிவபக்தனால் மட்டுமே இந்த கைலாச மலையோட உச்சியை அடைய முடியும். அதை விட்டு ஆராய்ச்சி பண்ண போறேன், அதை பண்ண போறேன்னு போனா மரணம் மட்டும்தான் மிஞ்சும். தவம் செய்து கொண்டிருக்கும் சித்தர் ஒருத்தர் இந்த கைலாச மலையில ஏறியதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சிவனை தான் பார்த்ததாகவும் சொல்றாரு. இதற்கான ஆதாரத்தை இந்த வீடியோவோட கடைசியில பார்ப்போம். இந்த வீடியோ உங்களை வேற லெவல்ல இம்ப்ரெஸ் பண்ண போகுது. கைலாச மலையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சிவபெருமான் வீற்றிருக்கும் கைலாச மலையின் மர்மங்கள் உங்களுக்காக. 22,000 உயரத்தில் இருக்கின்ற இந்த கைலாய மலை பார்க்கறதுக்கு ஓம் வடிவத்தில் இருக்கிறத பார்த்து நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு சிலர் இதனா கடவுள்னா கிடையாது, தற்செயலா ஏதோ உருவாயிருச்சுன்னு சொல்றாங்க. சரி, நம்ம தற்செயல்னே வச்சுக்கலாம். 29,000 அடி உயரம் இருக்கிற இமயமலை உச்சியில ஏற தெரிஞ்சவங்களுக்கு வெறும் 22,000 அடி உயரத்தில் இருக்கின்ற கைலாச மலையோட உச்சியில ஏற தெரியலையா? இல்லனா ஏற முடியலையா? சிவபக்தர்கள் மட்டும் பார்த்து வியந்து கொண்டிருந்த இந்த கைலாச மலையை பார்த்து நாசா விஞ்ஞானிகளும் பார்த்து வியந்து போனார்கள். ரஷ்யால இருக்க ஒருத்தர் கைலாச மலையோட உச்சியை அடைவதற்காக பயணம் செய்கின்றார். அவரோட நாமளும் புறப்படலாம் வாங்க.
மவுண்ட் எவரெஸ்டோட சிகரத்துக்கு சென்றவர் தான் இவர். ரஷ்யால இருந்து நம்ம இந்தியாவுக்கு இந்த மலையை ஏறியே தீரணுன்ற ஒரே முடிவுல வராரு. மவுண்ட் எவரெஸ்ட்டை விட சின்னதா இருக்கிற இந்த கைலாச மலையில ஈஸியா ஏறிடலான்னு இந்த மவுண்ட் கிளைம்பர் நினைக்கிறாரு. நிறைய பேர் இந்த மலையில ஏற விடாம இவரை தடுத்து பார்த்தாங்க. ஆனா யாரு சொல்லியும் நான் கேட்க மாட்டேன்னு மலையோட ஆரம்பத்துல இருக்காரு. முழு தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் கைலாச மலையில ஏற தொடங்குறாரு. பாதி தூரம் போனோனே அவரால சரியா சுவாசிக்க முடியல. ஆனா அந்த இடத்துல அதிகமா ஆக்சிஜன் இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில கூட அவரு பின்வாங்காம முன்னேறி போயிட்டே இருக்காரு. கொஞ்சம் உயரத்திற்கு சென்றதற்கு பிறகு அவரோட இதய துடிப்பு அதிகமாச்சு. அவரோட கை காலெல்லாம் நடுங்குது. -15 டிகிரி டெம்பரேச்சர்ல இருக்க கோல்டுல கூட அவருக்கு பயங்கரமா வேர்க்குது. அவரோட தலைமுடியும் நகங்களும் வேகமா வளருது. தனக்கு அதிகமா வயசான மாதிரி அவருக்கு ஃபீல் ஆச்சு. ஆக்சிஜன் குறைவாக இருந்த மவுண்ட் எவரெஸ்டை ஏற முடிஞ்ச இவரால கைலாச மலையோட சிகரத்தை அடைய முடியல. இவர் மேல ஏறும்போது யாரோ ஏற விடாம தடுக்கிற மாதிரியே இவர் ஃபீல் ஆனாரா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவரை சுத்தி மர்மமா நடக்குது. இதனால தன்னோட முடிவை மாத்திக்கிட்டாரு இவரு. இதுக்கு மேலேயும் நம்ம ஏறி போனோம்னா நமக்கு மரணம் தானு உணர்ந்துகிட்டாரு. இதனால கைலாச மலையில ஏறாம பாதி தூரத்திலேயே திரும்பி வந்துடுறாரு. இவர் கீழே வர வர எப்பவும் போல இவரோட இதயம் துடிக்குது. அதுக்கப்புறம் சுவாசிக்கிறதுலயும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்பதான் அவரு கைலாச மலையோட முழு மர்மங்களையும் புரிஞ்சுக்கிறாரு. உண்மையாலுமே கைலாச